நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. அறிவிக்க வேண்டாம் அறிவற்ற அயர்வோர்க்கு, அறிவிக்க வேண்டாம் அறிவில் செறிவோர்க்கு, அறிவுற்று அறியாமை எய்தி நிற்போர்க்கே அறிவிக்க தம் அறிவார் அறிவோரே. இந்த திருமந்திர பாடலிலிருந்து ஒரு சில ஆழ்ந்த கருத்துக்களை நாம் வாழ்க்கைக்கும் எடுத்துக்கொள்ளலாம், அதே போல ஆன்மீக வாழ்க்கைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக பட்டறிவு படிப்பறிவு அப்படின்னு சொல்லக்கூடியது, படித்து நாம் உணர்ந்து கொண்ட அறிவும் சரி, அனுபவ அறிவும் சரி, சரியாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுதுதான் ஒரு உணர்தல் அப்படிங்கிறது எப்பவுமே ஏற்படும். சில நேரங்களில் இந்த ரெண்டு அறிவுமே வாய்க்கப்பெறாதவர்களுக்கு நாம் உபதேசம் வழங்குவது வீணாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த இரண்டு பேரறிவுகளையும் பெற்றவர்கள் ஞானியர்களாக இருப்பார்கள், தெல்ல தெளிந்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு உபதேசம் அப்படிங்கிறது தேவைப்படாது. ஏனென்றால் அந்த உண்மை பொருளை அவர்கள் ஆராய்ந்து கண்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் இதில் படிப்பறிவு மட்டும் இருக்கிறது, பட்டறிவு என்று சொல்லக்கூடிய உலக அறிவு அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லை, அனுபவம் அப்படிங்கிறது இல்லை. அப்படிங்கும் போது அவங்களுக்கு அருளுரை, அதாவது உபதேசம், குரு உபதேசம் அப்படிங்கிறது இருக்கு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவர்கள் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐயா ரொம்ப தெளிவாக இந்த இடத்துல சொல்ல வருவாங்க. அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் நாம உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டால் கண்டிப்பாக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். யாராவது ஒருவர் அடையாளம் காட்டும் பொழுது இன்னது இதுதான் அப்படிங்கிறத அடையாளம் காட்டும் பொழுதுதான் நம் மனம் அதை உள்வாங்கிக் கொண்டு அதை உட்கிரகித்துக் கொள்கிறது. எந்த பொருளாயினும் சரி, அந்த பொருளை இன்னார் தொட்டு காட்டும் பொழுது நம்மால் அதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. இல்லாவிட்டால் அது அனுபவ அறிவாக மாறிதான் உணர்ந்து கொள்ள முடியும். ரெண்டு விஷயம் இருக்கு. ஒரு பாத்திரம் சூடா இருக்கு, ஒருத்தர் தொட்டு சுடுது அப்படின்னு காமிக்கும் போது அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம தொட்டு அது சுடுதுன்னு நாமே உணர்ந்து கொள்ள முடியும். ரெண்டே விஷயம்தான். இப்போ இந்த அனுபவ அறிவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாமே தொட்டு உணர்வது. அதே போல் நம்ம சொல்லக்கூடிய படிப்பறிவு அப்படிங்கிறது ஒருத்தர் தொடும்போது சுடுது அப்படின்னு அவங்க காட்டக்கூடிய அந்த சமிக்கைகளிலிருந்து நாம் உணர்ந்து கொள்வது. இந்த ரெண்டுமே வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயம்தான்.
நம்ம படிப்பறிவிலிருந்து சில விஷயங்களை உணர்ந்து கொள்ளலாம், பட்டறிவிலிருந்து நிறைய விஷயங்களை உணர்ந்து கொள்ளலாம். அப்ப இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அனுபவ அறிவு அப்படிங்கிறது அவசியம் தேவை. ஒருத்தர் சொல்றாங்க அப்படிங்கும்போது நம்ம அந்த சொற்களை மட்டும்தான் உள்ளே கொண்டு போவோமே தவிர மாறாக அந்த உண்மையான அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறது இல்லை. அவ்வாறு அந்த அனுபவம் கிடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பா இறைவனை நோக்கிய பயணத்தை நாம் செய்தாக வேண்டும் அப்படிங்கிறத எக்காலத்திலும் மறந்து விடாதீர்கள்.
பெரும்பாலும் இந்த வினை பயனின் காரணமாகத்தான் நமக்கு வாழ்க்கையே உண்டாகிறது அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நல்வினை தீவினை அதற்கு ஏற்றாற் போல தான் நம்ம வாழ்கின்ற இந்த வாழ்க்கையானது நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. எப்படி ஒரு ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவன் நம்மையெல்லாம் படைத்து நமக்கு ஒரு மூலத்தை உண்டாக்கி முடிவையும் உண்டாக்கி மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பை எடுக்க வைக்கிறார் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா அந்த வினைப்பயன் மட்டுமே காரணமாக இருக்க முடியும். இப்போ வினைப்பயனை நம்ம எப்படி சொல்ல முடியும்? இந்த பூமியில் எந்த ஒரு விஷயத்தை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு இப்போ தாவர வகைகளை எடுத்துக்கிறீங்க, மர வகைகளை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஒரு வித்து அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஒரு விதையானது இருக்கும்போது அந்த விதையிலிருந்து அந்த விதை மண்ணில் விழுந்து சரியான அளவில் நீர் அந்த இடத்துல கலந்து வெப்பமும் சாதகமாக இருக்கும் பொழுது அங்கே ஒரு செடியானது உண்டாகி அது காலப்போக்கில் வளர்ந்து ஒரு மரமாகி அது மொட்டு அதுக்கப்புறம் பூ என்ற நிலையை அடைகிறது. மகரந்த சேர்க்கை அடைந்த பிறகு அது ஒரு காயை உண்டாக்கி கனியை உண்டாக்கி அந்த கனிக்குள்ளே விதை உண்டாகி அது மீண்டும் அந்த விதையிலிருந்து செடியாக உருவெடுக்கிறது. இது ஒரு தொடர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது எல்லாம் வினைப்பயனின் காரணமாக நடக்கக்கூடியது. விதையிலிருந்து மரம் உண்டாதலும் மரத்தில் பூ உண்டாகி மீண்டும் அந்த விதை தோன்றுதலும் அப்படிங்கிறது வினைப்பயனின் காரணமாக நடக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது என்னன்னா அந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சி அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நமக்கும் அவ்வாறே நம்ம வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா அந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சிக்குள்ளே மீண்டும் மீண்டும் சிக்கிக்கொண்டே இருக்கும். அப்போ இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியிலேருந்து நான் எப்படி மீண்டு வர்றது அப்படின்னா ஒன்றும் இல்லை. இப்போ ஏற்கனவே பார்த்துட்டிங்க அப்படிங்கும்போது நீங்கள் இயற்கையாகவே ஒரு காய் பழமாகி பழத்திலிருந்து விதையை எடுத்து அதை காய வைத்து நாம் மீண்டும் நடும் பொழுது மரமாக புது பிறவியானது கிடைக்கப்பெறுகிறது. மாறாக அந்த விதையானது ஒரு சூட்டிற்கு, அதாவது நம்ம வறுக்கிற மாதிரியோ வேக வைக்கிற மாதிரியோ ஒரு இன்னொரு கடுமையான ஒரு சூழ்நிலைக்கு அது ஆட்படும் பொழுது அது தன் தன்மையிலிருந்து விலகுகிறது, முளைக்கின்ற தன்மையிலிருந்து விலகும். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், வேக வச்சுட்டு அந்த விதையை கீழே போட்டிங்கன்னா முளைக்காது, இல்லை வறுத்துட்டு அந்த விதையை கீழே போட்டிங்கன்னா முளைக்காது. அந்த மாதிரி ஒரு கடுமையான மாற்றத்தை அது ஏற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. அந்த வகையிலேயே இறைவன் நம்மை சோதிப்பது அப்படிங்கிறது. பிறப்பு இறப்புங்கிறது ஒரு சுழற்சி. அந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து உன்னை விடுவிக்க வேண்டும் அப்படின்னா சில சோதனைகளை நாம் தாங்கிக் கொள்ள வேண்டும். வறுபடுவது போல்தான், வேக வைப்பது போலத்தான். அந்த சின்ன சின்ன சோதனைகளை தாங்கி அந்த வினை பயன்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரும் பொழுது, நாம் மீண்டு வரும் பொழுது, ஒரு காலகட்டத்தில் எந்த வினை பயனுமே நமக்கு இல்லை, நல்வினையும் இல்லை, தீவினையும் இல்லை, அனுபவிக்க வேண்டிய வினைகள் எதுவுமே இல்லைங்கும் போது மனதார இறைவனை வழிபட்டு அவரை ஏற்றுக்கொண்டு மனதிலே அன்பு பொங்கி அவரையே சரணடைந்திருக்கும் போது இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு தேவையானது சுத்தமான மனம், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம், இறை ஆற்றல் மீது நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிற விஷயந்தான் தேவையான நேரத்தில் நம்ம தேவையான விஷயங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டும். இப்படியே நம்ம ஒரு வினையின் காரணமாக மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பதை தவிர்ப்பதற்காக நாம் செய்கின்ற அல்லது ஏற்றுக்கொள்கின்ற சில போராட்டங்கள், சில சோகங்கள் அல்லது சில கஷ்டங்கள், இதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் இறைவனின் நினைவிலேயே நீங்காமல் இருக்கும் பொழுது, அந்த இறை சிந்தனையிலேயே இருக்கும் பொழுது நாம் அந்த வினை பயனை அல்லது அந்த வினை பயனிலிருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. அப்போ நம்மளுக்கு அந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியிலிருந்து நம்மால் வெளிவர முடியும். அதற்கு என்ன அடிப்படையாக இருக்கும் என்றால் இறைவனின் கருணை ஒன்றே அதற்கு அடிப்படையாக இருக்க முடியும். நாம் எண்ணங்கள் அப்படிங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிறத நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் அதுவும் நம் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறதும் நம்ம உணர வரும். இதற்கெல்லாம் காரணம் எல்லாம் அல்ல அந்த இறைவன் மட்டுமே. அப்போ நம்ம எண்ணங்களை சீர்படுத்தி நம் எண்ணங்களை அவரின் மீது குவிக்க வைத்து நாம் எந்த விதமான மாற்றத்திற்கு வேண்டுமானாலும் ஆட்பட தயாராக இருக்கிறேன் என்பதை அவருக்கு உணர வைக்கும் பொழுது அதற்கான பரீட்சைகளையும் நமக்கு வைத்து உண்மையாக அதற்கு தகுதி பெற்றுவிட்டோமா என்று அறிந்து கொண்ட பின்னர் வறுத்த விதையாக வேக வைத்த விதையாக நம்மை மாற்றி அவரின் காலடியிலே நமக்கு ஒரு இடத்தையும் கொடுப்பார். மீண்டும் பிறவாத நிலையை கொடுத்து எப்பொழுதுமே இறைவனுடன் இருக்கின்ற அந்த வாய்ப்பை நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தூய்மையாக இருத்தல் வேண்டும். அந்த எண்ணத்திலே இறைவன் ஊறி திளைத்திருக்க வேண்டும். இறைவனின் அந்த எண்ணத்திலே நாம் ஊறி திளைத்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே அவர் நாமத்தையும் எப்பொழுதுமே அவர் நினைவிலையுமே இருக்கின்ற ஒருவருக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. வந்தாலும் அது இறைவனால் கொடுக்கப்பட்டது, இதை நான் தாண்டியாக வேண்டும் என்ற வைராகியத்தில் தொடர்ந்து செல்லும் பொழுது அந்த வினை பயனினின்று நாம் வெளியே வருவதற்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கின்றார்.
அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டோமேயானால் கண்டிப்பாக நமக்கு இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற சுழற்சியிலிருந்து ஒரு விடுதலையானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நம்ம எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதை இறைவன் உங்களுக்கு குறிப்பிடுவார். அப்படி குறிப்பிடுவது போல நாம் நடந்து கொள்ளும் பொழுது எல்லாமே நன்மையாக நடக்கும் நண்பர்களே. ஓம் நம சிவாய.